எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய வரலாற்றை தாங்கிய ஒரு மாபெரும் வரலாற்று திரைப்படம் நாளை வெளியாக இருக்கு. அந்த திரைப்படத்துடைய பெயர் அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். திரௌபதி இரண்டாம் பாகம். திரௌபதி இரண்டாம் பாகத்துல இதுவரைக்குமே தமிழ் சினிமாவில் பேசப்படாத ஒரு பெரும் வரலாறையும், குறிப்பா தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமாக நிற்கிற வன்னியர்களை பற்றிய பெரும்பகுதியான கதைக்களங்கள் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில் கிடையாது. புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட கதைக்களங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வரல அப்படின்ற கேள்வி கூட இந்த சமூகம் வந்து எப்பொழுதுமே யாரையுமே கேட்டது கிடையாது. அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பெரும் வரலாற்றை தாங்கிய ஒரு மாபெரும் ஒரு திரைப்படத்தை அண்ணன் மோகன் ஜி சத்திரியன் அவர்கள் வந்து இயக்கியிருக்கிறாங்க. நாளை வெளியாக போகுது. அந்த திரைப்படத்தை ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுமே நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து குடும்பம் குடும்பமாக வந்து பார்த்தீங்கன்னா போய் திரையரங்குகளை நிரப்பி மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படமா மாற்றணும். ஏன் மாற்றணும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இவ்வளோ பெரிய தமிழ் சினிமாவில் கைவிட்டு எண்ணிடலாம் வன்னியர்களை பற்றிய கதைக்களங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை திரைப்படங்கள் இருக்கு அப்படின்னு கைவிட்டு எண்ணிடலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி சமூகமாக இருக்கிற பலருக்கெல்லாம் பல படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிட்டு இருக்கு. ஆனால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் கேள்வி கேட்டது கிடையாது. ஏன் இங்கே தமிழ் சினிமாவில் இருக்கிற மிகப்பெரிய நடிகர்கள் கூட அந்தந்த சாதிகளுடைய திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. ஆனால் வன்னியர் சமூகத்துடைய கதைக்களங்களை கொண்ட எந்த ஒரு திரைப்படங்களும் எந்த ஒரு பெரிய நடிகர்களும் நடிச்சதே கிடையாது. ஏன்னா வன்னியர்களை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடிச்சிட்டா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதி வெறி பட்டம் பார்சல் ஆயிடும் அப்படின்ற எண்ணத்தோடையும், வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்கள், புரியுதுங்களா? எப்பொழுதுமே முட்டாளாக தான் வந்து இந்த சமூகம் வாழும். அதனால நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிக கூட்டமாக மட்டும்தான் அவங்க இருக்கணும். அந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நம்மை நோக்கி வந்து எந்த கேள்வியுமே கேட்டுடவே கேட்டுடாது. அதனால நாமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தை பற்றி எந்த ஒரு திரைப்படத்தையும் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரிய நடிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு ஒரு மாபெரும் வந்து பார்த்தீங்கன்னா கதைக்களத்தோட திரௌபதி இரண்டாம் பாகம் வரப்போகுது. குறிப்பா திருவண்ணாமலை மண் மற்றும் விழுப்புரம் இந்த பகுதியை சார்ந்த நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களாக சொல்லப்பட்ட வீர வல்லாள மகாராஜரை பற்றியும் காடவராயர்களை பற்றியும் சம்புவராயர்களை பற்றியும் இதுவரைக்குமே பேசப்படாத வந்து பார்த்தீங்கன்னா உண்மை வரலாற்றை தாங்கி தான் திரௌபதி இரண்டாம் பாகம் வெளியாக போகுது. அந்த திரைப்படத்தை நம்ம எவ்வளவு பெரிய வெற்றி படமாக மாற்றணும் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா நாம இதை வெற்றி படமாக மாற்றலை அப்படின்னா அடிச்சு சொல்றேன் பாருங்க, எந்த ஒரு கதைக்களமும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியரை நோக்கி இனிமேல் வரவே வராது. அது வரலாற்று சார்ந்தா இருந்தாலும் சரி, இல்லை மற்ற வந்து பார்த்தீங்கன்னா கதைக்களங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வாழ்வியல் எதுவாக இருந்தாலும் சரி, யாரும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க துணிய மாட்டாங்க. புரியுதுங்களா? அதை வன்னியர்கள் மனசுல வச்சுக்கோங்க. கஷ்டப்படுறோம், ரசிகர்களாக வாழ்கிறோம், யார் யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10 டிக்கெட்டு, 50 டிக்கெட்டு, 100 டிக்கெட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா செலவுகளை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போய் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கே செலவு பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுத்திரமே ஒழிய, நம் மண் சார்ந்த, நம் வரலாறு சார்ந்த, நம் இனம் சார்ந்த வரலாறுகளை எடுக்கிற திரைப்படங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அந்த சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் நாம் நம் மண் சார்ந்த, நம் வரலாறு சார்ந்த திரைப்படங்களை தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றி படங்களாக மாற்றினா மட்டும்தான், எழுதி வச்சுக்கோங்க, நம்மளுடைய கதைக்களங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு இந்த தமிழ் சினிமாவில் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகும். புரியுதுங்களா? அந்த உருவாக்குதலை நாம தமிழ் சினிமாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த திரௌபதி இரண்டாம் பாகத்தை மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படமாக மாற்றியே தீரணும் அப்படின்னு இந்த நேரத்தில் Vimal Varmas வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் அன்போடு சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நாளை வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்குக்கு போங்க, மிகப்பெரிய வெற்றி படமாக திரௌபதி இரண்டாம் பாகத்தை மாற்றுங்க அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் Vimal Varmas சொல்லிக்கிறேன். குறிப்பா திருவண்ணாமலை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக நீங்க போகணும். உங்கள் மண் சார்ந்த வரலாறு, வீர வல்லாள மகாராஜரும் காடாவராயரும் சம்புவராயர்களும் இன்னைக்கு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற பகுதியை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தலைமையிடமாக கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தர்மங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அந்த மண்ணில் பிறந்திருக்கிற உங்களுக்கு மற்ற மாவட்ட வன்னியர்களை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றுவதற்கான அனைத்து விஷயமும் இருக்கு. அதை நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை Vimal Varmas சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.